பாலின பாகுபாடுகள் ஒடுக்குமுறைகளை கடந்து ஆண்களின் பாதுகாப்பு எனும் போலி பிம்பத்தை உடைத்த இந்தியாவின் முதல் பெண்கள். நவீன கால இந்திய பெண்களின் வாழ்க்கை முறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களுக்கு வித்திட்ட இந்திய பெண்களில் சிலர். Reita Faria உலக அழகி போட்டியில் பட்டத்தை வென்ற முதல் இந்திய பெண். இவர் ஒரு மருத்துவரும் கூட. Arundhati Roy எழுத்தாளர், சமூக செயல்பாட்டாளர். The God of Small Things என்ற நாவலுக்காக புக்கர் பரிசை வென்ற முதல் இந்திய பெண். ஜஸ்டிஸ் Fathima Beevi பாலின பாகுபாட்டை தகர்த்து உச்ச நீதிமன்றத்தின் முதல் பெண் நீதிபதி. தமிழகத்தின் முன்னாள் கவர்னராகவும் இருந்து உள்ளார். Bachendri Pal எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் இந்திய பெண். பத்மஸ்ரீ, பத்மபூஷன், அர்ஜுனா விருதுகளையும் வென்றுள்ளார். Kiran bedi இந்தியாவின் முதல் பெண் IPS அதிகாரி. Captain Prem Mathur இந்தியாவின் முதல் பெண் வணிக விமானி. 30 ஆண்டுகளைக் கொண்டது இவரது அனுபவம். ராஜகுமாரி அம்ரித் கவுர் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்ட முதல் இந்திய பெண். எய்ம்ஸ் மருத்துவமனை அமைய காரணமாக இருந்தவர். Indira Gandhi இந்தியாவின் இரும்பு பெண்மணி. இந்தியாவின் முதல் மற்றும் ஒரே பெண் பிரதமர். Kalpana Chawla விண்வெளியில் பறந்த முதல் இந்திய வீராங்கனை. 252 முறை பூமியை சுற்றி வந்து உள்ளார். Kamaladevi Chattopadhyay இந்திய சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்கு போட்டியிட்ட முதல் இந்திய பெண் மற்றும் இந்திய சுதந்திரப் போராட்டத்தின் போது கைது செய்யப்பட்ட முதல் பெண்மணி. Homai Vyarawalla முதல் இந்திய பெண் புகைப்பட பத்திரிகையாளர். ஆகஸ்ட் 15, 1947 அன்று செங்கோட்டையில் நடந்த முதல் கொடியேற்ற விழாவை புகைப்படம் எடுத்தவர் Sucheta Kripalani. பாலின பாகுபாட்டை மீறி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இந்தியாவின் முதல் பெண் முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். Rukhmabai ரவுத் காலனித்துவ இந்தியாவில் மருத்துவம் செய்த முதல் இந்திய பெண். Sarla Thukral விமானி உரிமம் பெற்று விமானம் ஓட்டிய முதல் இந்திய பெண். Anandi Gopal Joshi இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர். Mary D'Souza, Nilima Ghose இந்தியாவை முன்னிலைப்படுத்தி ஒலிம்பிக்கில் பங்கேற்ற முதல் ஒலிம்பிக் வீராங்கனைகள். Sarojini Naidu இந்தியாவின் நைட்டிங்கேல். இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர்.